Hi students, welcome to Muppadai Training Academy. அடுத்து நம்ம எபிசோட்ல சோசியல் சயின்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி ஒரு எபிசோடு நம்ம சோசியல் சயின்ஸ்ல பார்த்துருந்தோம். இது அடுத்த எபிசோட நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி பார்த்த எபிசோடுல இருக்கக்கூடிய டீட்டெயிலான தகவல்கள் நல்லா டிஸ்கஸ் பண்ணி நீட்டாக நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த எபிசோட்ல நம்ம சோசியல் சயின்ஸ்ல ஹிஸ்ட்ரி அண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாகிரபி, இதுதான் மெஜாரிட்டியாக பார்க்க போறோம். ஓகேங்களா? சிவிக்ஸும் வந்து நம்ம அடுத்தடுத்த இதில் பார்க்கலாம். எக்கனாமிக்ஸ் இது கிடையாது, ஹிஸ்ட்ரியும் ஜாகிரபி கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஓகே, ஹிஸ்ட்ரிலையும் பார்த்துட்டீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக மாடர்ன் ஹிஸ்ட்ரி நம்ம அதிகமாக வச்சிருக்கிறோம். ஓகே, மாடர்ன் ஹிஸ்ட்ரி எப்படி எப்படி கேள்வி கேட்கலாம், இயரை வச்சு எப்படி கேட்கலாம், ஒரு பர்சனோட நேமை வச்சு எப்படி கேட்கலாம், அந்த மாதிரி கேள்வி தான் அமையுது. ஒவ்வொரு கேள்வி தான் பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி, the founder of the Madras Native Association, அதாவது சென்னை வாசிகள் சங்கம் என்ற அமைப்பினை நிறுவியவர் யார்? ஓகே, இது என்ன சங்கம் அப்படின்னா நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸ் டைம்ல, விடுதலை போராட்டத்தோட டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து மக்களுக்குள்ள ஒரு சங்கத்தை ஏற்படுத்துவதற்கான உரிமைகள், அது வந்து இப்போ கான்ஸ்டியூஷன் இருக்குது, அந்த காலத்திலையும் சங்கத்தை இருந்தது. ஓகேங்களா? அப்ப என்ன செய்வாங்கன்னா ஒரு விடுதலை போராட்டத்திற்காக ஒரு சங்கமோ, அப்படி இல்லைன்னா மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக அந்தந்த லோக்கல், ஓகே, அதாவது மெட்ராஸ்ல, மைசூர் பகுதியில, வங்காள பகுதியில, பம்பாய் பகுதியில, இந்த மாதிரி அங்கங்க லோக்கல் பிளேசஸ்ல என்ன செய்வாங்கன்னா ஒரு சின்ன சின்ன அமைப்புகளை உருவாகும். அப்படி மெட்ராஸ் ப்ராவின்ஸ், அதாவது அந்த காலத்துல இருக்கக்கூடிய மெட்ராஸ் மாகாணத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு முதல் அமைப்பு, ரொம்ப அதாவது காங்கிரஸ் எல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த சென்னை வாசிகள் சங்கம். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த சென்னை வாசிகள் சங்கம். ஓகே, காங்கிரஸ் வந்து இந்தியா முழுவதும் உருவாக்கப்பட்டது, ஆனால் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு, ஓகேவா, இது வந்து ஐம்பத்தி ரெண்டுல உருவாக்கப்பட்டது. இப்ப யார் உருவாக்குனா அப்படின்னு கேட்கிறாங்க. கஜுலு லட்சுமி நரசு, இரட்டமலை சீனிவாசன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சீனிவாசனார். ஆன்சர் வந்து ஏடி ஏஎன்சி, இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ரெட்டமலை சீனிவாசனுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. ரெட்டமலை சீனிவாசன் எப்போ வருவார் அப்படி பார்த்தீங்கன்னா தமிழக விடுதலை போராட்ட வீரரும், அதாவது தலித் மக்களுக்காக போராடின ஒரு தலைவர் தான் ரெட்டமலை சீனிவாசன். தாத்தா என்று அழைக்கப்படக்கூடியவர் ரெட்டமலை சீனிவாசன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டமலை சீனிவாசன் வந்து நம்மளுடைய ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் இருக்கு பாருங்க, வட்ட மேசை மாநாடு. அந்த வட்ட மேசை மாநாட்டில் தமிழகத்தின் சார்பாக பங்கேற்றக்கூடிய ஒரு நபர் தான் அம்பேத்கரோட சேர்ந்து இவர் பங்கேற்றிருப்பார். ரொம்ப சிறந்த நபர். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து சென்னை வாசிகள் சங்கத்துல கஜுலு லட்சுமி நரசு, சீனிவாசனார் இவங்க ரெண்டு பேரும் வந்து பங்கேற்று ரெண்டு பேரும் சேர்ந்தா இந்த சங்கத்தை உருவாக்குவாங்க. இந்த சங்கத்துடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய குறைகளை தீர்ப்பதும், வரியை வரி அதாவது அந்த காலத்துல வந்து பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்கன்னா விவசாயம் மேல போடப்பட்ட வரியை வந்து கட்டாயமா சித்திரவதை பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வரியை வந்து வசூல் பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா இவங்களுடைய முயற்சியின் காரணமாக சித்திரவதை ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையமே ரெண்டு வருஷம் உருவாக்கி இருப்பாங்க. அப்போ இவங்களுடைய முயற்சியின் காரணமாக இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கன்னா டார்ச்சர் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல சித்திரவதை ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த ஆணையத்தை உருவாக்க முய முழு முயற்சி எடுத்தவர்கள் யாருன்னா சென்னை வாசிகள் சங்கம். அதே மாதிரி சென்னை வாசிகள் சங்கம் மாதிரியே தமிழகத்தில் ஒரு மெட்ராஸ் மாகாணத்தில் உருவாக்கப்பட்ட இன்னொரு அமைப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது, எம்எம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எம்என்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எம்என்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். இது வந்து எம்எம்எஸ் மெட்ராஸ் மகாஜன சபை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, அப்ப உருவாக்கப்பட்டது ரெண்டு பேரு. இது மெட்ராஸ் மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு. இது நாட்கள் போக போக இது வந்து சீஸ் டு எக்ஸிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை வந்து ஒழித்து கட்டிடுவாங்க. ஓகே, பிற்காலங்கள்ல பிரிட்டிஷே வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அடுத்து பாருங்க, அடுத்து which reason leads to the form of Swadeshi movement. ஓகேங்களா? அதாவது சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கு முக்கிய காரணம் என்ன? நம்ம இந்த பாயிண்ட நல்லா கவனிச்சீங்கன்னா நம்மளுடைய சோசியல் சயின்ஸ் இதுக்கு முன்னாடி எபிசோடு பார்த்துருந்தீங்கன்னா இதை ஆன்சர் பண்ணலாம். ஓகே, நான் வந்து லாஸ்ட் நடத்துற எபிசோடுல இதுக்குரிய ஆன்சரை நான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? படிச்சவங்களுக்கு மட்டும் அதை கேட்டவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஓகே, ஆன்சர் சொல்லிடலாம். ஓகே, சுதேசி இயக்கம் தோன்றுக்கு முக்கியமான காரணம் வங்க பிரிவினை. ஃபர்ஸ்ட் சுதேசி அப்படின்னா என்ன? ஓகே, சுதேசி அப்படின்னா என்னுடைய நாடு என்னுடைய பொருள். அப்போ என்னுடைய பொருளை தான் நான் யூஸ் பண்ணுவேன், என்னுடைய நாட்டை நான் தான் ஆளணும். அதுதான் இங்க சுதேசி இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஏன் இது உருவானது அப்படின்னு நேற்று கதையும் சொல்லியிருந்தேன். வங்க பிரிவினை எந்த ஆண்டு அனௌன்ஸ் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்காள தேசம், அதாவது நம்மளுடைய வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய வங்காள தேசத்தை ரெண்டா பிரிச்சாங்க. எப்படி பிரிச்சாங்க? இங்க வந்து ஹிந்துக்கள் இருக்கிறோம், இங்க வந்து முஸ்லீம்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத ரீதியாக ரெண்டா பிரிச்சாங்க. அவங்க பிரிட்டிஷ் எந்த நோக்கத்திற்காக பிரிச்சாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மத ரீதியாக அவங்க ரெண்டா பிரிச்சா இந்தியா வந்து அவங்க சண்டை போட்டே இருப்பாங்க, நம்ம ரொம்ப வருஷம் ரூல் பண்ணலாம் அவங்க நினைச்சாங்க. ஆனா அவங்க வெளியே சொன்ன ரீசன் என்ன? வங்க பிரிவினைக்கு சொன்ன ரீசன் என்ன? நிர்வாக காரணத்திற்காக வங்காளம் வந்து பெரிய பகுதியா இருக்குது, நிர்வாக காரணத்திற்காக நம்ம ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க அப்படின்னு வேற பிரிட்டிஷ் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையான ரீசன் அது கிடையாது. சரிங்களா? ஆனா நம்ம மக்களுக்கு என்னாச்சு, இது வந்து பிடிக்கல. ஓகே, மத ரீதியா நம்மளை பிரிச்சது வந்து நம்ம வங்காள மக்களுக்கு பிடிக்கல. அதனால அதை எதிர்த்து சுதேசி இயக்கம் சொல்லிட்டு இந்தியாவுல மிகப்பெரிய அளவுக்கு நடந்த போராட்டங்கள மிக முக்கியமான போராட்டம் இதுதான். ஓகே, இந்த பாலகங்காதர திலகர் அவங்களாம் ரூல் அவங்கள ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த சுதேசி இயக்க போராட்டத்தோட அடுத்த கட்டத்தை பார்க்கலாம். ஓகே, அப்போ வங்க பிரிவினை வந்து என்ன எப்ப பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல யார் வங்க பிரிவினை வந்து ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னா கர்சன் பிரபு. ஓகே, பிரிட்டிஷ்ல இருந்து யார் வந்து வங்க பிரிவினை வங்காளத்தை ரெண்டா பிரிச்சாங்க கேட்பாங்க, கர்சன் பிரபு. ஓகே, பிரிட்டிஷ் நபர். அந்த வங்காள பிரிவினை பிரிச்சதுனால நிறைய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தினால நிறைய வந்து பொருட்சேதமும் நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டது. பிரிட்டிஷ்க்கு வந்து அங்க வந்து சட்ட ஒழுங்கு நிறைய பாதிச்சு. அப்ப என்ன பண்ணாங்க, கடைசி சரிப்பா வேற வழியே இல்லை, பிரிச்ச வங்காளத்தை திருப்பி ஒண்ணு சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்கன்னா ரெண்டையும் ஒண்ணு சேர்த்துட்டாங்க. எப்ப எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒண்ணு சேர்த்துட்டாங்க. அப்ப பிரிச்சது கர்சன் பிரபு, அந்த வங்காள பிரிவினை வந்து திருப்பி ஒண்ணு சேர்த்தது யாரு அப்படின்னா ஹர்டிங் பிரபு. ஓகே, இதெல்லாம் ரிப்பீட்டடா கேட்கக்கூடியது, ஹர்டிங் பிரபு. ஓகே, பிரிச்சது கர்சன் பிரபு, ஒண்ணு சேர்த்தது ஹர்சன் ஹர்டிங் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஒண்ணு சேர்த்தாங்க. ஓகேங்களா? அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு முக்கியமானது. ஓகே, சுதேசி மூவ்மெண்ட்னா வங்க பிரிவினை. அடுத்து பாருங்க, அதே சுதேசி மூவ்மெண்ட் சம்பந்தமான இன்னொரு கேள்வி. அப்ப சுதேசி மூவ்மெண்ட் வந்து வங்காளத்துல பரவ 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 அது இந்தியா முழுவதும் பரவ ஆரம்பிச்சது. அப்ப சுதேசி அப்படிங்கிற ஒரு கொள்கை வந்து இந்தியா முழுவதும் பரவ ஆரம்பிச்சது. அந்த கொள்கை பிடிப்பினால தமிழ்நாட்டுல ஒரு நபர் என்ன பண்ணார் அப்படின்னா, சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை ஒருத்தர் வந்து தொடங்கினார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை ஒருத்தர் தொடங்கினார். யார் தொடங்கினார் அப்படி பாத்தீங்கன்னா வ உ சிதம்பரம் பிள்ளை, அதாவது விஓசின்னு சொல்லுவாங்க. சரி, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழகத்தை சேர்ந்த மிக முக்கியமான ஒரு விடுதலை போராட்ட வீரர்னா விஓசி தான். சரிங்களா? என்ன செய்யறது, பட்ட பேர் நிறைய இருக்கும், செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கப்பலோட்டிய தமிழன். ஓகே, தமிழகத்துல அவருடைய காசை ஸ்பெண்ட் பண்ணி புதுசா நீராவி கப்பல்களையே வந்து உருவாக்கி இருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு. ஆனா பிரிட்டிஷோட போட்டி போட முடியாம என்ன ஆயிருக்குன்னா, இந்த இந்த நீராவி நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஏன்னா அவங்களோட போட்டி போட முடியாது. ஓகே, அதாவது தூத்துக்குடியில ஆரம்பிச்சிருப்பாரு. எங்க ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா தூத்துக்குடியில ஆரம்பிச்சிருப்பாங்க. தூத்துக்குடி டு கொழும்பு. ஓகே, அதாவது இங்கிலாந்துக்கு வந்து பொருட்களை ஏற்றுமதி பண்றது, பயணிகளை டிராவல் பண்றதுக்காக இது உருவாக்கப்பட்டது. வ உ சிதம்பரம் பிள்ளை இவருடைய பட்டப்பெயர் என்ன சொல்லியிருந்தோம்? கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல். ஓகேலா, விஓசி. அடுத்து நீலகண்ட பிரம்மச்சாரி உருவாக்கிய சங்கம், ரொம்ப முக்கியமான ஒரு சங்கம். ஓகே, அப்ப தமிழகத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா தமிழகமும் சரி இந்தியா முழுவதும் சரி என்ன ஆச்சு அப்படி பாத்தீங்கன்னா, ஒரு கட்டத்துல காந்தி காந்தியோட போராட்டம் அந்த கட்டங்கள்லாம் என்ன ஆச்சு அப்படி பாத்தீங்கன்னா, ஒரு அமைதியான போராட்டத்திற்கு ஒரு மதிப்பே இல்லாம ஆயிடுச்சு. என்னதான் அமைதியா போராடினாலும் பிரிட்டிஷ் வந்து அந்த போராட்டத்திற்கு வந்து ஒரு இசைவு, அதாவது அதுக்கு அதுக்கு ஒரு கருத்தையும் கேட்க ரெடியாது. அதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சில இளைஞர்கள் ஒரு சில நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அமைதி வழியில் போராடுவதற்கு சாத்தியமே கிடையாது சொல்லிட்டு பிரிட்டிஷ்க்கு எதிராக வன்முறையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வன்முறையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி நபர்கள் யாரு, நீலகண்ட பிரம்மச்சாரி, இந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சங்கத்தை ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த சங்கத்தின் மூலமாக என்ன செய்வாங்கன்னா, இருக்கக்கூடிய துடிப்பாக இருக்க இருக்கக்கூடிய இளைஞர்களை என்ன பண்ணுவாங்க, ட்ரெயின் பண்ணுவாங்க. எதுக்காக ட்ரெயின் பண்ணுவாங்க? பிரிட்டிஷ் அதிகாரியை கொல்வதற்காகவோ அல்லது பிரிட்டிஷ் அதிகாரிகள் மீது குண்டு வீசுவதற்காக என்ன செய்வாங்க, ட்ரெயின் பண்ணுவாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் நீலகண்ட பிரம்மச்சாரி உருவாக்கப்பட்ட அமைப்பு பாரத மாதா சங்கம். இதுல எக்ஸாம்பிள் என்ன அப்படி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஆஸ்துறை, அதாவது நம்ம ஒரு தமிழ்நாட்டுல வாஞ்சிநாதன் என்ன பண்ணிருப்பாருன்னா, இந்த மாதிரி ஒரு அமைப்புகளை ட்ரெயின் ஆகி ஆஸ்துறையை வந்து சுட்டே கொண்டிருப்பார். ஓகே, அப்ப இந்த மாதிரி வன்முறையில ஈடுபடுவதற்காக ட்ரெயின் பண்ணப்பட்ட அமைப்பு தான் இந்த பாரத மாதா சங்கம். உருவாக்குனது யாரு யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா நீலகண்ட பிரம்மச்சாரி. ஓகே, நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, சென்னை மகாஜன சபை சொன்னா M M S M M S Madras Mahajana Sabha ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலாம் உருவாக்கப்பட்டது. சென்னை வாசிகர் சங்கம் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா, சுதேசியக்கு இப்பதான் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா, எல்லாம் முக்கியம். பாரத மாதா சங்கம் நீலகண்ட பிரம்மச்சாரி உருவாக்கப்பட்டது. எதுக்காக அப்படின்னு கேட்டாங்கன்னா வன்முறை. ஓகேவா, பிரிட்டிஷ்க்கு எதிராக பிரிட்டிஷ் கொல்வதற்காகவோ அவங்களை வன்முறையில் ஈடுபடுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. நாலாவது கொஸ்டின் முடிஞ்சதா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், தமிழ் மொழியியல் தூய்மை தமிழ் தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை, அதாவது who is the father of purity argument in Tamil. என்ன சார் தமிழ் மொழியியல் தூய்மைவாதம்? தமிழ் மொழியில தூய்மை தேவையா அப்படின்னா கண்டிப்பா தேவை. என்ன அப்படி தேவை அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் மொழியில வடமொழி கலப்பு அதிகமாவே இருக்கு. நம்மளுடைய தமிழ் மொழியில இப்பவும் இருக்குது, அந்த காலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லையும் அதிகமாவே இருந்தது. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஷாங்கிற வார்த்தை யூஸ் பண்றது, அப்புறம் ஜாங்கிற வார்த்தை யூஸ் பண்றது, அப்புறம் நம்ம யூஸ் இப்ப நம்ம சரளமாக பேசி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகளே கிடையாது. Okay, one of the T N P S C எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, அதை வச்சு நிறைய மீம்ஸ் கூட பரப்புனது. Okay, something group one exam நினைக்கிறேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா மன்னிப்பு எந்த மொழி சொல் அப்படின்னு கேட்டாங்க. என்னடா மன்னிப்பு, நம்ம இது இத்தனை வருஷமா நம்ம என்ன படிச்சுட்டு இருந்தோம், வந்து தமிழ் மொழி சொல் தானே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுட்டு இருப்போம். ஆனா அது உண்மையா மன்னிப்பு தமிழ் மொழி சொல்லி கிடையாது. பாத்தீங்களா? அப்போ நம்ம புழக்கமா வந்து நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மொழியில நிறைய வடமொழி, அப்படி இல்லைன்னா நிறைய பக்கத்து தெலுங்கு, துளு மொழி, அப்புறம் வந்து கர்நாடக கன்னட மொழி, இந்த மாதிரி மொழிகளுடைய கலப்பு அதிகமா இருக்கும். அப்ப அந்த கலப்பெல்லாம் இல்லாம தூய தமிழை நம்ம கண்டிப்பா பேசணும்னு சொல்லிட்டு இவர் வந்து முறையிட்டார். அது அதனாலதான் இவரை வந்து தமிழ் மொழியியலின் தூய்மைவாதி தந்தை என்று கூறப்படுகிறார். யாரு அப்படி பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகளார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை பத்தி அடுத்த ஒரு டாபிக் ஒரு கொஸ்டின் வருது. மறைமலை அடிகளார் இவர் தான் தமிழ் தூய்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் கூட எல்லாமே தூய்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இவருடைய எஸ் இவருடைய பேரும் பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். நீங்க புக்கில் தமிழ படிப்பீங்க. இவருடைய பேரே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா சூரிய நாராயண சாஸ்திரி அப்படிதான் இவருடைய பேரே இருக்கும். அதை அது வந்து சூரிய நாராயண சாஸ்திரி, அது பேரை பார்த்தா தெரியுது வடமொழி மாதிரி. அதை தூய தமிழ பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாத்திருப்பாங்க. இதுதான் வந்து அந்த தூய தமிழா மாத்துறாங்க. ஆன்சர் வந்து மறைமலை அடிகளார் தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, இதை வச்சு சித்தாந்த தீபிகா என்னும் பத்திரிகையில் பணிபுரிந்தவர். நான் சொன்ன சித்தாந்த தீபிகா பத்திரிகை எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா தூய்மை, தமிழ் தூய்மை வாதத்தை பற்றி பேசக்கூடியதுதான் இந்த சித்தாந்த தீபிகா அப்படிங்கிற ஒரு பத்திரிகை. அப்ப இந்த சித்தாந்த தீபிகா என்னும் பத்திரிகையில பணிபுரிந்தவர் யார் கேட்டாங்கன்னா நம்ம தூய்மை வாதத்துக்காக யார் போராடினாரு? மறைமலை அடிகளார் தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகையில வந்து பணிபுரிந்தவர் அவர். சரிங்களா? அடுத்து திராவிடர் இல்லம் என்ற பெயரில் தங்கும் விடுதியை நிறுவியவர் யார் அப்படி கேட்கிறாங்க. அதாவது who founded the guest house in the name of Dravida Illam. என்ன சார் சம்பந்தமே இல்லை அப்படி இருக்குன்னா எஸ் இருக்குது. அதாவது சென்னையில மக்கள் என்ன பண்ணாங்க அப்படி பார்த்தீங்கன்னா படித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தனியாக என்ன பண்ணாங்க அப்படி பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குனாங்க. அதாவது விடுதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குனாங்க. அதை யார் உருவாக்குனாங்க அப்படி பார்த்தீங்கன்னா சி நடேசனார் உருவாக்குனாங்க. இதுக்கு பேக்ரவுண்ட் என்ன விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாட்டுல நீதி கட்சி, அதாவது ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லி உருவாக்குனாங்க. அதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க, சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், தென்னிந்திய நல உரிமை கூட்டமைப்பு இருக்கும். அது உருவாக்குனாங்க. அது உருவாக்குனது ஆக்சுவலா மூணு பேர். யாரெல்லாம் பாருங்க, C Natesanar, sir P T Thyagarayar, T M Nair, மூணு பேர் சேர்ந்து உருவாக்குனது தான் இந்த நீதி கட்சி. சரிங்களா? இந்த நீதி கட்சியில அதுல ஒரு நபர் தான் சி நடேசனார். அவரு திராவிடர் இல்லம், அதாவது படிக்கக்கூடிய இளைஞர்களுக்குன்னு தனியா ஒரு வந்து இல்லத்தை உருவாக்குனார். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா?
நெக்ஸ்ட் கொஸ்டின் எட்டாவது, Which country highly shared the border with India? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பிசி அல்டிமேட் பண்ணும்போது, ஓகே நிறைய பேர் பார்த்து போய் பிசி அல்டிமேட் பண்ணும்போது முதல் கொஸ்டின் நம்ம இதுதான் வச்சிருந்தோம். ஓகேங்களா? ரொம்ப ஜாகிரபி ரிலேட்டடாக ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகே, அப்போ எந்த நாடு வந்து இந்தியாவோட ஓகே இந்தியாவோட அதிகபட்சமா எல்லையை பகிர்ந்து, அப்போ இந்தியாவோடைய ஃபர்ஸ்ட் எந்த நாடுகள் தான் எல்லை பகிர்ந்து கொள்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரஃபா ஒரு இந்தியா மேப் வரைஞ்சுக்கிறோம். அப்போ இதுதான் இந்தியா மேப் அப்படிங்களா? இப்போ இந்தியா மேப்புக்கு நம்ம வந்து நார்த் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட், வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, இங்க எப்பவுமே வரைஞ்சிட்டு போட்டுறணும். ஓகே, நார்த் சவுத், இது ஈஸ்ட், இது வெஸ்ட், அதாவது வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு, அது தெரிஞ்சுக்கணும். ஓகே, எந்த இது எந்த இருக்கு. அப்போ மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு? எந்த இதுக்கு நம்ம நம்மளுடைய எதிரி நாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். என்ன நாடு இருக்குது? பாகிஸ்தான் இருக்குது. ஓகேங்களா? பாகிஸ்தானுக்கு மேல ஜம்மு காஷ்மீர் பகுதியில கொஞ்சமா நம்மளுடைய பார்டர் ஷேர் பண்ணுது, அதுதான் பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். ஓகேவா? அதுக்கடுத்து வட கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா பெரிய நாடு இங்க இருக்கும், சீனா இருக்குது. ஓகேங்களா? அந்த சீனாவுடைய பிட்வீன் கேப்ல தான் ரெண்டு நாடு இருக்கும். ஓகேங்களா? ஒண்ணு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய நேபாளம், இன்னொன்னு பூட்டான். ஓகேவா? அப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆச்சு இப்போதைக்கு. ஓகே, அடுத்து இங்க வந்துகிட்டீங்கன்னா இந்த சைடு பாத்தீங்கன்னா மியான்மர் நாடு ஷேர் பண்ணுது. ஓகேங்களா? மொத்தமா இத்தனை நாடுகள் நம்மளுடைய ஷேர் பண்ணுது. ஆனா இதுக்குள்ள இந்தியாவுக்குள்ள அடங்குன மாதிரி ஒரு கண்ட்ரி இருக்குது. அந்த கண்ட்ரி தான் என்ன பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும், ரொம்ப முக்கியமான கண்ட்ரி வங்காளதேசம். சரிங்களா? அப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு நாடுகளை வந்து நிலப்பரப்பை ஷேர் பண்ணுது. ஓகேங்களா? ஒரே ஒரு நாடு பார்த்தீங்கன்னா இங்க இலங்கை அப்படின்னு இருக்கு. இது நீர்ப்பரப்பை தான் ஷேர் பண்ணும். நில எல்லையை ஏழு நாடுகள் வந்து பகிர்ந்து கொள்கிறது. இதுல வந்து என்ன கேக்குறாங்க, அதிகபட்ச எல்லை அப்படின்னா பாகிஸ்தான் அதிகபட்சமா இருக்குமோ சார், சீனா பெரிய நாடு இது அதிகபட்சமா இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா வங்காளதேசம் நம்ம நாட்டுக்குள்ள மேப் பார்த்தே தெரியும், நம்ம நாட்டுக்குள்ளேயே குட்டி இந்தியா மாதிரி இவ்வளோ சுத்தி இருக்கும். அதனால வங்கதேசம் தான் அதிகபட்சமாக எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் பரப்பு வந்து பகிர்ந்து கொள்கிறது. ஓகேங்களா? அப்ப குறைந்தபட்சமாக எந்த நாடு பகிர்ந்து கொள்கிறது? நூத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து ஆப்கானிஸ்தான் பகிர்ந்து கொள்கிறது. ஓகேங்களா? அப்ப சீனாவை பகிர்ந்து, பாகிஸ்தான் பகிர்ந்து கொள்கிறது. ஆனா அதிகபட்சம் குறைந்தபட்சம் தெரிஞ்சுக்கணும். அதிகபட்சம் தான் நமக்கு ஆன்சர் வங்காளதேசம். ஓகேவா? ரைட். மொத்தம் ஏழு நாடுகள் பகிர்ந்து கொள்கிறது. அடுத்து which river originated from the Victoria Lake? Okay, Victoria ஏரியில் உற்பத்தியாகும் நதி எந்த நதி அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆப்ஷனை பார்ப்போம். இந்த அதுக்கு வந்து ஆப்ஷன் பார்க்கலாம். ஓகே, நைல் நதி, வைகை நதி, காவிரி நதி, பிரம்மபுத்திரா நதி. நமக்கு தெரிஞ்ச நதினா காவிரி நதி தெரியும். காவிரி எங்க உற்பத்தி ஆகுது? கர்நாடகால உற்பத்தி ஆகுது, குடகுல உற்பத்தி ஆகுது. அப்போ விக்டோரியா ஏரிங்கிறது வந்து என்னமோ வெளிநாட்டுல இருக்கிற பேர் மாதிரி இருக்குது. அப்போ இது கண்டிப்பா வராது. வைகை நதி எங்க ஓடுது? மதுரைகள்ல ஓடுக்கூடிய ஒரு நதி பேர் தான் வைகை நதி சொல்றாங்க. இந்த மதுரை தான் இந்த மாதிரி விக்டோரியா ஏரி அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் பேர் இருக்கிற அளவுக்கு இருக்குமா? கிடையாது, அதுவும் கிடையாது. அப்போ அதுவும் வராது. பிரம்மபுத்திரா ரிவர் படிச்சவங்களுக்கு தெரியும், பிரம்மபுத்திரா சீனாவுல உருவாகக்கூடிய ஒரு ரிவர். ஓகேங்களா? பிரம்மபுத்திராவும் அது பேர் என்ன, சிந்து நதியும் ஒரே இடத்துல உருவாகி பிரிஞ்சு திருப்பி இந்த சைடு இந்த சைடு வரும். ஓகே, அப்ப இதுவும் கிடையாது. ஆன்சர் வந்து நைல் நதி. உலகிலேயே மிக நீளமான நதி என்று சொல்லக்கூடிய நைல் நதி தான் விக்டோரியா ஏரியில ஆப்பிரிக்கா கண்டத்துல உற்பத்தி ஆகக்கூடியது. இங்கு உற்பத்தியாகி அப்படியே இங்க வரைக்கும் ஃப்ளோ ஆகும். சரிங்களா? ரொம்ப நீளமான நதி. ஓகே, நைல் நாகரிகம், எகிப்து நாகரிகம் ரொம்ப பழமையான நாகரிகம் விக்டோரியா ஏரியில் உற்பத்தி ஆகிறது. ஓகே, ஒரு ஏரியில உற்பத்தியாகி ஒரு ஆறு ஓடுது பாருங்க. உலகின் இளமையான மிக உயரமான மலைத்தொடர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, மிக இளமையான அப்படின்னா புதுசா உருவாகின மலை. ஓகேங்களா? அப்புறம் என்ன சொல்றாங்க, மிக உயரமான மலை எதுங்க கேட்கிறாங்க. பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இளமையான அப்படின்னா புதுசா உருவாகி இருக்கணும். நல்ல ஞாபகம், புதுசா உருவாகி இருக்கணும். ஆரவல்லி மலைத்தொடர் சொல்றாங்க. ஓகேவா? நம்மளுடைய கருத்தடிப்படையில ஆரவல்லி மலைத்தொடர் வராது. நான் ஏன்னு சொல்றேன், மேப் படிச்சீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆரவல்லி மலைத்தொடர் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அமைஞ்சிருக்கும். ஓகே, இந்த ஷேப்ல அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி வட மேற்குல இருந்து வடமேற்குல இருந்து வடமேற்கு தெற்கு தென்மேற்கு மாதிரி இந்த ஷேப்ல அமைஞ்சிருக்கும். ஓகே, இங்கிருந்து தென்மேற்கு பருவக்காற்று இப்படி வீசுறதுனால இந்த காற்று அப்படியே அப்படியே தாண்டி போயிருது. ஓகே, அந்த இடையூறு எதுவுமே இல்லாம அப்படியே தாண்டி போறதுனாலதான் இந்த ராஜஸ்தான் இந்த சமவெளி எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா டெசர்ட். ஓகேங்களா, பாலைவனமாக இருக்குது. ஓகே, எப்படி இருக்குது? பாலைவனம் மாதிரி இருக்குது. அப்போ இந்த பாலைவன பகுதி உருவாகிற காரணம் என்ன? ஆரவல்லி மவுண்டன். அப்ப தார் பாலைவனம், நம்மளுடைய ராஜஸ்தானுடைய பாலைவனம் எத்தனை வருஷம் பழமையானதுன்னா அது கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் பழமையானது. அப்போ ஆரவல்லி மலைத்தொடர் உருவானதுனாலதான் பாலைவனம் உருவாயிருக்கு. அப்ப ஆரவல்லி மலைத்தொடர் எப்ப உருவாயிருக்கும்? பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவாயிருக்கு. அப்ப ரொம்ப பழமையான ஒரு மலைத்தொடர்னா அது ஆரவல்லி மலைத்தொடர். அதனால இந்த ஆப்ஷன் வரவே வராது. முடிஞ்சிச்சா? அப்புறம் இமயமலை தொடர் இருக்குது, காட்வின் மலைத்தொடர், எவரெஸ்ட் மலைத்தொடர். இப்போ இது வராது தெரிஞ்சிருச்சு. எவரெஸ்ட் வந்து ஒரு சிகரம், அது மலைத்தொடரா? கிடையாது. அதே மாதிரி காட்வின் ஆஸ்டின் ஒரு சிகரம் தான், அது ஒரு மலைத்தொடர் கிடையாது. அப்ப இது வராது. அப்ப இமாலயா மலைத்தொடர். சார் என்ன சார் இமாலய மலைத்தொடர் புதிய மலைத்தொடர்? ஆமா உண்மைதான், இமாலய மலைத்தொடர் தான் உலகிலேயே மிக இளமையான மடிப்பு மலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது உயரமான மலை. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய சிகரங்கள்ல பாதிக்கு மேற்பட்ட சிகரங்களை இந்தியா இருக்கு. இந்தியா அந்த இமயமலை தொடர் இருக்குதாம். அதாவது கே டூ, அதாவது காட்வின் ஆஸ்டின், அப்புறம் பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட், கஞ்சன்ஜங்கா, அந்த மாதிரி நிறைய சிகரங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிமாலயாஸ்லையும் நேபாள இருக்கக்கூடிய ஹிமாலயாஸ்ல இருக்கு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் வந்து இமாலயா மலைத்தொடர். அடுத்து ஹைட் ஆஃப் the, இப்பதான் பார்த்தோம் கஞ்சன்ஜங்கா பத்தி இப்பதான் பேசணும். கஞ்சன்ஜங்கா தான் இந்தியா இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம் என்று சொல்லக்கூடியது. ஓகே, உலகிலேயே மிக உயரமான சிகரம்னா எவரெஸ்ட் சிகரம். அதோட ஹைட் என்ன கேட்பாங்க, எட்டு எட்டா எடுத்து வச்சா நாலு எட்டு எடுத்து வச்சிடலாம். அதுதான் எவரெஸ்ட் சிகரத்தோடைய ஹைட். இங்க கஞ்சன்ஜங்காவுடைய ஹைட் கேட்கிறாங்க. எட்டு எட்டா எடுத்து வச்சா நாலு எட்டு, இந்த ஆப்ஷனுக்கு போய் இது எவரெஸ்ட். கஞ்சன்ஜங்காவுடைய ஹைட்டையும் ஈஸி ஞாபகம் வச்சுக்கலாம், எட்டு அஞ்சு எட்டு ஆறு ஃபேன்சியா இருக்கும். ஓகே, எட்டு அஞ்சு எட்டு ஆறு மீட்டர் தான் கஞ்சன்ஜங்காவுடைய மலையோடைய உயரம். சரிங்களா?
அடுத்து Himalaya means shelter of the snow. அதாவது இமா இமாலயம் என்றால் பனி உறைவிடம். இந்த நீ வராது, இந்த நீ தான் வரும். சரிங்களா? ஹிமாலயம் என்றால் பனி உறைவிடம். அந்த பனிகள்லாம் சேர்ந்ததுதான் ஹிமாலயா அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டதா இந்த ஹிமாலயா அப்படிங்கிற ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை? சமஸ்கிருத மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது இந்த ஹிமாலயா வார்த்தை. அப்போ ஹிமாலயா அப்படின்னா என்ன மீனிங்? பனிகள்லாம் சேர்ந்ததுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அந்த இமாலய மலைத்தொடர் நிறைய பனி இருக்கிறதுனாலதான் அதுக்கு என்ன பேரை வச்சுக்கிட்டாங்க சமஸ்கிருத மொழியில ஹிமாலயா ஹிமாலயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலங்கள்ல இருந்தே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். சரிங்களா? வேற எந்த தமிழ் மொழி சொல் தான் கிடையாது ஹிமாலயாங்கிறது. சரியா? போட்டக்கூடாது. அடுத்து சோஜிலா பாஸ் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது பாஸ்னா நமக்கு என்னன்னு தெரியும், கணவாய். கணவாய்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டையும் இன்னொரு லேண்டையும் இணைக்கக்கூடிய சின்ன கேப். சரிங்களா? அதாவது இங்க ஒரு லேண்ட் இருக்கும், இங்க ஒரு லேண்ட் இருக்கும், நடுவுல பெரிய மலைத்தொடர் இருக்கும். அந்த மலைத்தொடர் இருக்கக்கூடிய சின்ன கேப்பை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுல கணவாய் இருக்குன்னா இருக்குது. ஓகேங்களா? பாலக்காடு கேப் அப்படின்னு சொல்லுவாங்க, பாலக்காடு கணவாய். அப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை கணவாய். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேரளாவுக்கும் நமக்கும் ஒரு சின்ன கேப், அது ரோடெல்லாம் போகும். ஓகே, மலையை வந்து மலையில சின்ன கேப் விழுந்திருக்கும், அதுதான் கணவாய் சொல்லுவாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோஜிலா கணவாய் எங்க இருக்குது அப்படிங்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் இருக்கக்கூடியதுதான் சோஜிலா கணவாய். ரொம்ப முக்கியமான ஒரு கணவாய். சரிங்களா? டிஃபென்ஸ் ரிலேட்டடாகவும் இருக்கும். லடாக் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் லடாக்ல இருக்கக்கூடியது. ஓகே, லடாக் தான் ஆக்சுவலா ஆன்சரா, நான் லடாக் நமக்கு ஆப்ஷன் இல்லை. ஓகே, இப்போ அருணாச்சல பிரதேசம் இருக்கக்கூடிய கணவாய் என்ன சொல்லுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா பாம்டிலா அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்டிலா கணவாய் அருணாச்சல பிரதேசம் இருக்குது. அதே மாதிரி ஃபேமஸான கணவாய் என்ன சொல்லுவாங்கன்னா ஹிஸ்டரியில நீங்க படிப்பீங்க, கைபர் கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பிட்வீன் இருக்கக்கூடியதுதான் இந்த கைபர் கணவாய். சரிங்களா? இதுதான் பார்த்துட்டீங்கன்னா நம்மளுடைய என்ன சொல்றது பாக்கி அதாவது வெளிநாடுகள்ல இருந்து படையெடுத்து வருபவர்கள் தான் இதை தாண்டி தான் வருவாங்க, கைபர் கணவாய் தாண்டி தான் வருவாங்க. அடுத்து பிரம்மபுத்திரா சமவெளி பெரும் பகுதி எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது which state most river valley in Brahmaputra அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம இந்தியால பாயக்கூடிய ஒரு முக்கியமான நதிகள்ல, நீளமான நதிகள்ல பிரம்மபுத்திரா நதியும் ஒரு முக்கியமான ஒரு நதி. சரிங்களா? அது வந்து அதிகமான ஏரியா வந்து எதுல கவரா இருக்குன்னா நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ். இது எல்லாமே ஜார்க்கண்டை தவிர மீதி எல்லாமே நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ். ஆமா, அப்ப ஜார்க்கண்ட்ல பிரம்மபுத்திரா ரிவர் ஓடவே இல்லை, அதை டெலிட் பண்ணிடலாம். ஒன்னு அசாம், அப்படின்னா மணிப்பூர், அப்படின்னா மேகாலயா. ஓகே, அப்ப மேப் படி நம்ம இங்க பார்க்கும்போது இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா இங்க இருந்து ரிவர் வந்து அருணாச்சல பிரதேசம் தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகும். சரிங்களா? அருணாச்சல பிரதேசம் என்ட்ரி ஆகி அப்புறம் ஒரு சில ஸ்டேட் தாண்டி அசாம் தான் அந்த சைடு இருக்கக்கூடிய பெரிய மாநிலம், அங்கதான் நிலப்பரப்பு அதிகமா இருக்கும். ஓகே, அதனால அசாம் தான் ஆன்சர். பிரம்மபுத்திரா ரிவர் வந்து சமவெளி பெரும் பகுதி எங்க இருக்குன்னா அசாம்ல தான் இருக்கும். ஓகே, ஏன்னா அதுதான் அந்த சைடு இருக்கக்கூடிய பெரிய ஸ்டேட்.
அடுத்து தென்மேற்கு பருவக்காற்று எந்த மாத இறுதியில் பின்னடைகிறது அப்படிங்கிறாங்க. நல்ல ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நமக்கு வந்து படிக்கிற படிச்சு மனப்பாடம் பண்றதோட புரிஞ்சு படிச்சு ஆன்சர் பண்றது இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான். இதுதான் நிறைய பேர் தப்பு பண்றது, மனப்பாடம் பண்றோம். ஓகே, ஃபர்ஸ்ட் தென்மேற்கு பருவக்காற்று எந்த மந்த் ஆரம்பிக்கிறது, எங்க இருந்து எங்க ஆரம்பிக்கிறது பார்க்கலாம். ஓகே, தென் மேற்கு அவங்களே சொல்லிட்டாங்க. ஓகே, அப்ப தென் இதுதான், மேற்கு இதுதான். அப்ப இங்க இருந்து தான் காத்து அடிக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்ப எந்த மாசம் தென்மேற்கு பருவக்காற்று ஸ்டார்ட் ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா மே இறுதி, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜூன் மாசம் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, அதிகபட்சம் ஜூன் முதல் வாரம் ஸ்டார்ட் ஆயிரும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா இந்த கடற்கரையோரம் தான் ஜூன் முதல் வாரம் ஸ்கூல் திறக்கிற டைம் அநியாயத்துக்கு மழை பெய்யும். ஸ்கூல் திறப்பாங்க, உடனே லீவ் விட்டுருவாங்க. ஓகேங்களா? கேரளாவில தான் அதிகபட்சம். ஓகேங்களா? அதுல இருந்து ஆரம்பிச்சு செப்டம்பர் வரைக்கும் இந்த காத்து இப்படி டைரக்ஷன் தான் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த ப்ரெஷர் டிஃபரன்ஸ் சொல்லுவாங்க, அதாவது அழுத்த வேறுபாடு காரணமாக அப்படியே இப்படி வீசிட்டு இருந்த காத்து திருப்பி டைரக்ஷன் மாத்தி இப்படி வீச ஆரம்பிச்சிடும். அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படி பாத்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று பின்னடைகிறது. ஓகே, இங்கிலீஷ்ல the which sorry when were the month lagged the south west monsoon சொல்றாங்க. அப்ப எப்ப பின்னடைனா செப்டம்பர் மாசம் பின்னடை. சரிங்களா? அக்டோபர் மாசத்துல எது ஸ்டார்ட் ஆரம்பிச்சிடும்? வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜூன் மந்த் ஸ்டார்ட் ஆகுது, இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும். முதல் முதல்ல வந்து இந்த கேரளா கர்நாடகாவுடைய கடற்கரை பகுதியில தான் அது மீட் ஆகும். அடுத்து who stated that himself I am a messenger to of God அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடவுளின் தூதர் என்று தன்னை அறிவித்துக் கொண்டவர் யாருன்னு சொல்றாங்க. என்ன சம்பந்தமே இல்லாத திடீர்னு கடவுளின் தூதர்னா இது வந்து ஹிஸ்டரி படிச்சவங்க மட்டும் தான் தெரியும். அதாவது ஹிஸ்டரியில வந்து விடுதலை போராட்டம் எப்ப ஸ்டார்ட் ஆனதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுகள்ல தான் விடுதலை போராட்டம் தீவிரம் அடைஞ்சிருக்கும். ஓகே, அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகள் ரொம்ப அதி தீவிரம் அடைஞ்சிருக்கும். எப்ப எங்க பார்த்தாலும் விடுதலை போராட்டமா நடந்துகிட்டே தான் இருக்கும் முப்பது நாற்பத்தி ரெண்டுகள் தான். சரிங்களா? ஆனா அதுக்கு முன்னாடி விடுதலை போராட்டம் நடக்கவே இல்லை அப்படின்னா அது இப்படி சொல்ல முடியாது. அங்கங்க துண்டு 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 துண்டா விடுதலை போராட்டம் நடந்தது, சின்ன சின்ன அவங்களுடைய பர்சனல் ரீசன் தான் இருக்கும். ஆனா பிரிட்டிஷ் வெளியே போகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு வேலூர்ல வேலூர் கோட்டைக்குள்ள கலகம் ஏற்பட்டதா, இது ஒரு எக்ஸாம்பிள் விடுதலை போராட்டம் சொல்லு. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு பெரும் கலகம், பெரும் புரட்சி சொல்றாம நடந்ததா. அதே மாதிரி விட்டு விட்டு அங்கங்க நடக்கும். அதே மாதிரி இந்தியாவிலே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதன் முதலாக போராடியவரே யாரு தான்? பூலித்தேவர் தான். ஓகே, அப்பதான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு எண்பதுகள்ல, ஓகேவா, கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தான் போராடி இருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப யார் ஆன்சர் வந்து கடவுளின் தூதர். இது என்ன ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்துல சோட்டா நாகப்பூர் அந்த ரீஜியன்ல இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் ஜமீன்தார்களுக்கும் ப்ராப்ளம் ஏற்பட்டு, ஜமீன்தார்கள் பிரிட்டிஷ்க்கு ஆதரவாக செயல்படுவாங்க, விவசாயிகள் நம்ம ஊர் விவசாயிகள், அவங்களுக்கு முரண்பாடு ஏற்பட்டனால அந்த இருக்கக்கூடிய லோக்கல் ட்ரைப் பீப்புள் பழங்குடியின மக்கள்ல ஒரு நபர், அதாவது யாரு பார்த்தீங்கன்னா இந்த பிர்சா முண்டா. ஓகே, இவர் தான் பார்த்தீங்கன்னா நான் கடவுளுடைய தூதுவராக இருக்கிறேன், இவங்களை ஜமீன்தார்கள் வந்து விரட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு போராடுவாங்க. ஆனா நம்ம ஊர் ஆட்கள் கிட்ட வில்லு அம்பு கத்தி கோடாரி இதுதான் இருக்கும். ஆனா பிரிட்டிஷ் கிட்ட கன் இருந்தது. ஓகே, அவங்க ஈஸியா வந்து எல்லாரையும் தோற்கடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிந்து கன்ஹு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போராடி ஒரு போராட்டம் தான் பார்த்தீங்கன்னா சாந்தல் கலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சாந்தல் கலகம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போராடிய ஒரு போராட்டம் சாந்தல் கலகம். பிர்சா முண்டா கடவுளின் தூதர் என்று அவரும் போராட ஆரம்பிச்சார். ஓகேங்களா, பதினாறு முடிஞ்சது. அடுத்து பதினேழு. அடுத்து தமிழ்நாடு ஹிஸ்டரி சம்பந்தமானது பாண்டியர்களுடைய வரலாறு. ஓகே, மானூர் கல்வெட்டு டேஷ் நிர்வாகம் குறித்து செய்தி கூறுகிறது. இந்த கல்வெட்டு ஒரு சில விஷயத்தை பத்தி தான் கூறும். ஓகேவா, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் ஒரு மன்னருடைய சாதனைகளையோ அப்படி இல்லைன்னா கிராம நிர்வாகத்தை பத்தி தான் சொல்லும். ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா கிராம நிர்வாகத்தை பத்தி கூறக்கூடியதான் இந்த மானூர் கல்வெட்டு. சரிங்களா, அப்ப இந்த மானூர் கல்வெட்டு யாருடைய காலத்தை சாரி எந்த மன்னருடைய காலத்தை சேர்ந்ததுன்னா பாண்டிய மன்னர்களுடைய காலத்தின் பாண்டிய மன்னர்களுடைய காலத்தில் கிராம நிர்வாகத்தை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு. சரி, அதே மாதிரி சோழர்களுடைய நிர்வாகத்தை பற்றி கூறக்கூடியது எது? சோழர்களுடைய நிர்வாகத்தை பற்றி கூறக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் கல்வெட்டு. உத்திரமேரூர் கல்வெட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கும் அந்த உத்திரமேரூர் கல்வெட்டு தான் சோழர்களுடைய கிராம நிர்வாகத்தை பற்றி கூறக்கூடியது. ஓகே, பாண்டியர் கிராம நிர்வாகம் மானூர் கல்வெட்டு. மானூர் எங்க இருக்கு அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி பக்கத்தில் இருக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, தேவதானா அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்மளுடைய செவன்த் புக்ல ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க. ஓகே, சோழர்களுடைய நிர்வாகத்துல செவன்த் புக்ல கொடுத்திருப்பாங்க. தேவதானம், பள்ளிச்சந்தம், இந்த மாதிரி ஒரு அந்த லேண்டை தானம் கொடுக்கக்கூடிய நேம் வச்சு ஒரு சில நேம் கொடுப்பாங்க. தேவதானம் அப்படின்னா யாருக்கு கொடுக்கக்கூடிய லேண்டை தான் சொல்லுவாங்க அப்படின்னா டெம்பிள்ஸ், கோவிலுக்கு கொடுக்கக்கூடிய லேண்டை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தானமா கொடுக்குறாங்க கோவிலுக்கு, அதுதான். பதினெட்டு. அடுத்து the largest of all Indus cities. அதாவது நம்ம நேத்து கூட ஹிஸ்டரியில படிக்கும் போது சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இந்தியாவின் முதல் நாகரிகம் முதுகெலும்பு அப்படி இப்படி சொல்லியிருந்தோம். சிந்து நாகரிகத்துல மிகப்பெரிய நகரம் எது அப்படின்னு சொல்றாங்க. மிகப்பெரிய நகரம் மொஹஞ்சதாரோ தான். ஓகேங்களா, கிட்டத்தட்ட இருநூறு ஹெக்டேர் இருக்கக்கூடியது மிகப்பெரிய நகரம் மொஹஞ்சதாரோ. நேத்து வந்து சார் நேத்துல போன எபிசோடு எபிசோடு நம்ம என்ன பார்த்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த என்ன சொல்றதுன்னா அந்த மிகப்பெரிய நகரத்துல அந்த தானிய களஞ்சியம் பார்த்திருந்தோம். எஸ், ராக்கி ஹரி இருக்கக்கூடிய ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தானிய களஞ்சியத்தை தான் நம்ம பார்த்திருந்தோம், மொஹஞ்சதாரோ. ஓகேங்களா, அதே மாதிரி லோத்தல் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுக நகரம் தான் லோத்தல். ஓகே, கோட்டிஜ் ரூபர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டிஜ் ரூபர்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். ஓகே, லோத்தல் பார்த்தீங்கன்னா குஜராத் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, குஜராத் குஜராத் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த சிந்துவெளி நாகரிகம். அடுத்து தவறானதை கண்டுபிடி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா, தவறானதை கண்டுபிடி. அப்போ இது எல்லாமே யாரு அப்படி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணிகள். ஓகே, வெளிநாட்டு பயணிகள் விஜயநகர பேரரசு இந்தியாவை ரூல் பண்ணும்போது வந்த வெளிநாட்டு பயணிகள். ஓகேங்களா, இவங்க எல்லாரும் யாரு அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவங்க அந்த வெளிநாட்டு பயணிகள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கிறாங்க. இதுல எது தவறுன்னு சொல்றாங்க. இபின் பதுதா மொராக்கோ நாட்டை சேர்ந்தவர்கள் தான். ஓகேங்களா, கரெக்ட் தான். நிக்கோலோ கோண்டி வெனிஸ் கிடையாது, நிக்கோலோ கோண்டி இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? Abdul Razzaq Arabia, Domingo Paes Portugal, correct தான். இந்த நிக்கோலோ கோண்டி டி கோண்டி மட்டும் தான் தப்பா இருக்குது. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து தவறானது. இது தவறா பொருந்திருக்குன்னு கேட்கிறாங்க. சரிங்களா? இவங்க வெளிநாட்டு பயணிகள், இவங்க அந்தந்த நாட்டை சேர்ந்தவர்கள், இதெல்லாம் இப்படிதான் கேட்பாங்க. அதே மாதிரி சீனாவிலிருந்து ஒரு மூணு அறிஞர்கள் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? யாரெல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யுவான் சுவாங், ஃபாகியான், அப்புறம் இட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு மூணு அறிஞர்கள் வந்திருப்பாங்க. இவங்க மூணு பேரும் சீனாவை சேர்ந்தவர்கள், இவங்க ஒரு நாட்டை சேர்ந்தவர்கள் இவங்க. ஓகே ரைட். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடுத்த எபிசோட்ல ஒரு இருபது செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்த அடுத்த அடுத்து வரக்கூடிய சோசியல் எபிசோட்ல நான் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கேள்விதான் ஆரம்பிக்கிறேன். ஓகே, ஒரு ஸ்டாட்டிக் ஜிகேவா ஒரு சில கேள்வி ஆரம்பிக்கிறேன். அந்த கேள்வி அடுத்த எபிசோடு, இந்த கிடையாது, அடுத்த சோசியல் சயின்ஸ் எபிசோட்ல இருந்து நான் ஆரம்ப கேட்கும் போது ஒரு ஸ்டாட்டிக் கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கிறேன். ஏதாவது ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு எல்லாருமே நம்மளுடைய கமெண்ட்ஸ் வந்து ஆன்சர் பண்ணணும். சரி, தேடி கூட தெரியலன்னா தேடி கூட ஆன்சர் பண்ணுங்க, எல்லாரும் ஆன்சர் ஆன்சர் பண்ணாம இருக்காது. சரிங்களா? அடுத்த எபிசோடு சந்திக்கலாம். Thank you.